அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் பெற்றோர்களை பற்றி தன் திருமறையில் குறிப்பிடுகின்ற பொழுது, Allahu வை வணங்குங்கள், மேலும் உங்கள் பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள் என்று மிக அருமையாக கூறுகின்றான். பெற்றோர்கள் முதிய வயதை அடைந்தால் அவர்களுக்கு சீ என்றும் சொல்லாதீர்கள், அவர்களை விரட்டாதீர்கள் என்றும் தொடர்ந்தும் கூறி காட்டுகின்றான். இந்த நிலையில் இன்றைய சமூகத்தில் வாழக்கூடிய பலர் பெற்றோர்கள் விடயத்தில் அலட்சியமாக இருக்கக்கூடிய பல்வேறு காட்சிகளை சமூகத்தில் பார்க்க முடிகிறது. பெற்றோர்கள் முதிய வயதை அடைந்து விட்டால் அவர்களை நோவினைப்படுத்துவதும், அவர்களுக்கு உணவு கொடுக்காமல் அவர்களை வேதனைப்படுத்துவதும், அவர்களை துன்புறுத்துவதும், அவர்களை வீட்டை விட்டும் விரட்டுவதும் என்று பல்வேறு மோசமான செயல்களில் பலர் ஈடுபடுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்வதன் ஊடாக அல்லாஹ் பன்மடங்கு நன்மைகளை வைத்திருக்கிறான் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள முடிகிறது. நபிகளாருடைய ஒரு ஹதீஸ் மூலமாக தாயின் கால்பாதத்தில் சுவர்க்கம் இருக்கிறது என்று கூறக்கூடிய பல செய்திகளை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆக அன்பான சகோதரர்களே, பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யக்கூடிய சிறந்த மனிதர்களாக நாம் மாற வேண்டும். அதே நேரத்தில் அண்மையில் இணையத்தில் வெளியான ஒரு காணொளி ஒன்று சமூக ஊடகங்களில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. சீனா நாட்டைச் சேர்ந்த ஒரு மனிதர் தன்னுடைய தாயை முதுகில் சுமந்து கொண்டு புனித கஅபாவை சுற்றி 7 முறை தவாப் செய்யக்கூடிய குறித்த காணொளி சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இப்படி ஒவ்வொருவரும் பெற்றோர்களை நேசிக்க வேண்டும். அவர்களின் கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் உறுதுணையாக இருப்பது பிள்ளைகளாகிய ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமை என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து செயல்படக்கூடியவர்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.